Supreme Mobiles and Supreme Super Apple Days. Get instant discount up to fifteen thousand on iPhone.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நான் நடிகர் விஜயை பார்த்து கேட்குறேன், இது அறிக்கை மட்டும் விடுற விஷயமா? நீங்கள் பாசிசம் பிளவுவாத கொள்கையை எதிர்ப்பேன்னு சொல்கிறீங்க. உங்கள் கல்வித்துறைக்குள்ளேயே சீரழிவை கொண்டு வந்து திணிக்கிறான். உங்களுக்கு வாயை திறக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆகுது? உங்கள் கட்சி இன்னும் விஜிலண்ட்டாக இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டுக்காக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிற விஷயத்த சொல்கிறீங்கன்னா அது வள்ளுவர் எழுதுனதுங்க. எழுதுனதை எடுத்து வச்சுக்கிறது வேற, களத்தில் சவால் வரும்போது எதிர்கொள்ளணுமா கூடாது. ஜெயலலிதா வந்து கொள்கை பரவு செயலாளராக இருந்தாங்கல்ல, எம்ஜிஆருடைய மரணத்தை ஒட்டி அந்த பேரணியில் போனதெல்லாம் அங்கே எல்லா பக்கம் பாதுகாப்பு வச்சுட்டு தான் போயிட்டு இருந்தாங்களா? நீங்கள் முதல்ல ஆரம்ப காலத்தை பாருங்க. இவங்க எடுத்தோடனே சிஎம் ஆயிடுறாங்க, அதுக்கப்புறம் தான் தலைவராகிறாங்க. முதல்ல உங்கள் உங்கள் மைண்ட்ல இருந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறத கொண்டு வாங்க. நான் வந்து விஜயை பார்த்து மட்டும் சொல்லலை, இந்த வைப்பிரி பாதுகாப்பு Annamalai-க்கும் உண்டு. நீங்கள் கொண்டு வந்திருக்கிற mummozhi kolkai தமிழ்நாடு இன்னைக்கு நேற்று இல்லை, தமிழ்நாட்டுக்கு எக்ஸப்ஷன் இருக்குது. முதல்ல புரிஞ்சுக்கங்க. போன அஞ்சு வருஷத்துல su venkatesan ஒரு வழக்கு போட்டார், அமித்ஷாவுக்கு எதிராக குட்டு வாங்குச்சு. அமித்ஷா தான் குட்டு வாங்கினாரு. ஹிந்தியில பதில் அனுப்பக்கூடாதுன்னு இங்கே சட்டம் இருக்குங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஸ்பெஷலாக அலுவல் மொழி சட்டத்துல சிறப்பு நமக்குன்னு ஒரு பிரிவு இருக்கு. அப்ப தமிழ்நாடு வந்து ஒரு mummozhi kolkai திணிப்பை எதிர்க்கு எதிர்க்குதுன்னு சொன்னா நம்ம அனுபவத்துல இருந்து எதிர்க்கிறோம். நீங்க உலக மொழிகளின் தாய்ன்னு சமஸ்கிருதத்தை எழுதி வைக்கிறீங்க, அந்த மொழியே உயிரோடு இருக்காங்கிறதான் நம்மளோட கேள்வி. ஆனால் தமிழ் மொழியுடைய தொன்மைங்கிறது நாம நிரூபிக்க வேண்டியதில்லை. இது இளமையாக நீண்ட காலமாக பேசப்படுகிற மொழி. இந்த வரலாறை பாதுகாக்கிறதுக்கு நிதி ஒதுக்கு வரணும், இல்லை இந்த வரலாறை பாதுகாக்கிறது எங்கள் கொள்கையில் ஒரு அம்சம்னு கூட கல்விக் கொள்கையில இல்லைங்க. ஆனால் நான் வந்து விஜயை பார்த்தும் கேட்குறேன், தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்று வரும்போது அரசியல் வேற்றுமைகளை மறந்துட்டு ஒன்றா நிற்கணும். இந்த கேள்வியை நான் எடப்பாடி பழனிசாமி பார்த்து முதல்ல கேட்டிருக்கணும். கல்விக் கொள்கைங்கிறது எம்ஜிஆர் போட்ட உணவு திட்டத்திலிருந்து ஆரம்பிக்குது இல்லை, ஏன் உங்கள் கட்சிக்கு பங்கு இல்லையா? அதை பற்றி பேச மாட்டீங்களா? தமிழ்நாட்டு மக்களோட உணர்வுக்கு தான் தமிழ்நாட்டு கட்சிகள் வடிவம் கொடுக்கணும். அதிமுகவுக்கு அந்த கவலை இல்லைன்னு சொன்னால் அதிமுகங்கிற கட்சி தன்னோட தொடர் தோல்வியில ஒன்றா இதையும் சேர்த்து வச்சுக்கலாங்கிறதுக்கு தான் அது பாதை வகுக்குது. தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் கல்வியை நம்ம பேசும்போது சமச்சீர் கல்வின்னு பேசுகிறோம். தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கொள்கை இருக்குது. அதே மாதிரி தனியார் கல்வி நிறுவனங்களுடைய கட்டணத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சட்டம் போட்டிருக்கோம். இந்த சட்டத்தை அமுல்படுத்துறது தான் இன்னைக்கு போராட்டம். ஆனால் ஒன்றிய ஆட்சியுடைய கல்விக் கொள்கை எவ்வளோ வேணால் கொள்ளையடிங்குது. ஒன்றுமே க அதாவது ஆசிரியரே இல்லாதவரை வச்சு பாடம் நடத்தலாம், என்ஜிஓ வச்சு ஸ்கூல் நடத்தலாம்னு சொல்லுது. பள்ளிக்கூடங்களை மூடுவதை ஒரு கொள்கையை அறிவிக்கிறாங்க. இதையெல்லாம் கொள்கைன்னு சொல்லி நம்மகிட்ட கொண்டு வரும்போது நாம எப்படி ஏற்றுப்போம்? விஜய் ரசிகர்களோ விஜய் ஆதரவாளர்களோ பதில் சொல்லுங்க. நீங்க பாசிச எதிர்ப்புங்கிறதோட கூர் முனையை கூர்மையாக்க போகிறீங்களா, இல்ல முனையை மழுங்கடிக்க போகிறீங்களா? இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொன்னாங்கன்னா மேபி இது ஒரு ஓப்பன் விவாதமாக கூட இருக்கும்.
வணக்கம் சார். mummozhi kolkai ஏற்றால் தான் ஒன்றிய அரசு நிதி கிடைக்கும்ட்டு கல்வி அமைச்சரே கூறியிருக்காங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இல்லை, அண்ணாமலையை அம்பலப்படுத்தி இருக்கார் dharmendra pradhan. அவங்க கட்சிக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டில் இருக்கிற கூடாரத்தை கலைச்சிட்டு போறதுக்கு ஒன்றிய பாஜக நினைக்குது. தமிழ்நாட்டு பாஜகவுக்கு வெக்கம் இல்லை. அவங்க வேற தேவைகளுக்காக அந்த கட்சியில் இருந்துட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு நம்ம கட்டி வச்சிருக்கிற பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதியை நீங்க கொடுத்த வரி பணத்திலிருந்து கொடுக்க வேண்டிய நிதியை கொடுக்க முடியாதுன்னு சொன்னா கோபம் வர வேண்டியது நமக்கு இல்லை, அந்த கட்சியில் இருக்கிறவனுக்கு முதல்ல வரணும். நீ வரி கட்டுறையா இல்லையா? உனக்கு மட்டும் வரி இல்லையா? அப்போ தமிழ்நாட்டு மக்களுக்கு நாங்க பேசுறோம், நீங்க மக்கள்கிட்ட போய் வெக்கமே இல்லாம ஓட்டு கேட்கறல்ல, ஒரு வார்த்தை பேச, உன் அமைச்சருக்கு எதிராக விமர்சனம் பண்ணி பேச, உன் கட்சிக்குள்ள எதிர்த்து பேசுறவனே கிடையாதா? அதுதான் அண்ணாமலை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. கொஞ்சமாவது நீ நீங்க விட்ட அறிக்கை இருக்குல்ல, இதுக்கு முன்னால் ஒரு அறிக்கை விட்டாரு, என்னென்ன காரணத்துக்காக நாங்கள் நிதி ஒதுக்குறோம், நீங்க இதை செயல்படுத்தலை, அதனால கொடுக்கல. என்ன செயல்படுத்தலை? தமிழ்நாட்டில் கல்விக்கூடங்கள் ஒழுங்கா நடக்கலைன்னு சொல்லி பணம் கொடுக்கலையா? நீங்க கொண்டு வந்திருக்கிற mummozhi kolkai தமிழ்நாடு இன்னைக்கு நேற்று இல்லை, தமிழ்நாட்டுக்கு எக்ஸப்ஷன் இருக்கு, முதல்ல புரிஞ்சுக்கங்க. போன அஞ்சு வருஷத்துல su venkatesan ஒரு வழக்கு போட்டார், அமித்ஷாவுக்கு எதிராக குட்டு வாங்குச்சு, அமித்ஷா தான் குட்டு வாங்கினாரு. ஹிந்தியில பதில் அனுப்பக்கூடாதுன்னு இங்க சட்டம் இருக்குங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டுமே ஸ்பெஷலா அலுவல் மொழி சட்டத்துல சிறப்பு நமக்குன்னு ஒரு பிரிவு இருக்கு. அப்ப தமிழ்நாடு வந்து ஒரு mummozhi kolkai திணிப்பை எதிர்க்கு எதிர்க்குதுன்னு சொன்னா நம்ம அனுபவத்திலிருந்து எதிர்க்கிறோம். இதுதான் இங்க அரசியல். தமிழ்நாடு மாநிலத்துக்கு தனித்துவம் உண்டு. இந்த தனித்துவத்துக்கு ஏற்கலைன்னு சொன்னா அந்த கட்சி இங்க நிராகரிக்கப்படும். ஆனா dharmendra pradhan என்ன பெருமையா சொல்றாரு, நீங்க வந்து அரசியல் ரீதியா முடிவெடுக்கிறீங்க, அதனால் நாங்க தரமாட்டோம். ஏன், நாங்க அரசியல் ரீதியா முடிவெடுக்கிறதுனாலதான் உங்களையும் விட மாட்டோம்னு இருந்தோம். ஆனா நாங்க நிதி கேட்கறது வந்து எங்க காசு, எங்க காசை கொடுக்கறதுக்கு இருக்கிற ஒரு சின்ன அதிகாரம், அந்த கையெழுத்து இருக்கிற பவரை வச்சுக்கிட்டு நீங்க மிரட்ட பாக்குறீங்களா? நாங்க வந்து வெறுமனே பேசிட்டு இருக்கிற ஆட்கள் கிடையாது. தமிழ்நாடுங்கிறது பேசிட்டு இருக்கிற இடம் கிடையாது. போராடி உங்க முதுகு எலும்பை எடுத்து நிமித்திருக்கோம். நாங்க நாங்க வந்து ஜல்லிக்கட்டு போராட்டத்தை வந்து கடைசி காலகட்ட உதாரணமா சொல்லணும்னு நினைக்கிறோம். தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு மாணவர்களும் களத்துக்கு வந்தா ஒன்றிய ஆட்சி தன்னோட எல்லா இந்த எதேச்சதிகார போக்கையும் வாழை சுருட்டி உள்ள வைக்க வேண்டி வரும்.
தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்க மறுக்க காரணம் என்னவா இருக்கும் சார்?
அதாவது இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்பதற்கு ஏதாவது காரணம் இருந்தால் தான் நம்ம ஏற்கணும். நம்ம செய்யாத ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க சொன்னாங்கன்னா நம்ம வந்து புதுசாக சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பத்தாம் கிளாஸ் வரைக்கும் குழந்தைங்க வந்து படித்து படிக்கிறதே சிரமமாக இருக்கிற வட மாநிலங்களோட கம்பேர் பண்ணும்போது நாம் வந்து உயர்கல்விக்கு போகிற சதவீதத்தில் இந்தியா ஒட்டுமொத்தமும் போகிற சதவீதத்தை விடவும் ரெண்டு மடங்கு வச்சுருக்கோம். அப்போ நமக்கு ஒரு கல்விக் கொள்கையை அவங்க கொடுக்கணும்னு சொன்னால், தேசிய கல்விக் கொள்கைன்னு ஒன்று அப்படி ஒரு முன்மாதிரியாக கொடுக்கணும்னு சொன்னால் நம்ம அனுபவத்திலிருந்து கற்றுக்கிட்டதா அது இருக்கணும்.
நீங்கள் உலக மொழிகளின் தாய்னு சமஸ்கிருதத்தை எழுதி வைக்கிறீங்க. அந்த மொழியே உயிரோடு இருக்காங்கிறதான் நம்மளோட கேள்வி. ஆனால் தமிழ் மொழியுடைய தொன்மைங்கிறது நாம் நிரூபிக்க வேண்டியதில்லை. இது இளமையாக நீண்ட காலமாக பேசப்படுகிற மொழி. இந்த வரலாறை பாதுகாக்கிறதுக்கு நிதி ஒதுக்கு வரணும், இல்லை இந்த வரலாறை பாதுகாக்கிறது எங்கள் கொள்கையில் ஒரு அம்சம்னு கூட கல்விக் கொள்கையில் இல்லைங்க. ஆனால் உலக மொழிகளின் தாய்னு சமஸ்கிருதத்தை பற்றி இருக்குன்னா இந்த ஒரு வரியை நான் ஏன் நான் எப்படி என் கொள்கையை ஏற்றுப்பேன்? அதே மாதிரி மூணாம் கிளாஸ் பிள்ளைக்கும் அஞ்சாம் கிளாஸ் பிள்ளைக்கும் எட்டாம் கிளாஸ் பிள்ளைக்கும் நீங்கள் வந்து பொது தேர்வை வைப்பேன்னு சொல்கிறீங்க. நம்ம குழந்தைங்களை கல்விச்சாலைகளை கண்டு பயப்படக்கூடாதுன்னு காலை உணவு திட்டம் போடுறோம். நம்ம கல்வி கல்விக் கொள்கைக்கும் அவங்க கல்விக் கொள்கைக்கும் எப்படி நம்ம பொருத்தி பார்க்க முடியும்? நீங்கள் காலை உணவு திட்டம் போடணும்னா அந்த கல்விக் கொள்கையில் இருக்குது, ஆனால் அதுக்கு நிதி ஒதுக்கிறத பற்றி அதில் இல்லை. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம் அந்த கொள்கை ஏற்க மாட்டேன்னு சொல்லுது, ஆனால் குழந்தைங்களுக்கு உணவு போட்டுக்கிட்டு இருக்கு. ஸோ நம்ம வந்து மக்களுக்கு எது சரியோ அதை நம்மளோட சொந்த கொள்கையாக வச்சிருக்கும் பொழுது ஒன்றிய ஆட்சின்னு சொல்கிற அந்த கொள்கைக்கு அப்படி ஏதாவது அதில் வந்து சிறப்பம்சம் இருந்தால் அதை பற்றி பேசி மக்கள்கிட்ட விளக்குங்க. நான் கேட்குறேன், இத்தனை பொதுக்கூட்டம் போடுறது இல்லை பாஜக, இப்போ தேசிய கல்விக் கொள்கை ரொம்ப முக்கியமானதுன்னு தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட விளக்கு. உன் கொள்கை அப்படி ஒரு சிறந்த கொள்கைன்னா தமிழ்நாட்டுக்கு இல்லாத ஒன்றை கொண்டு வந்து கொடுப்பேன்னு சொல்லு. நான் கட்டி வச்ச பள்ளிக்கூடத்துக்கு நிதி தர மாட்டேன்னு சொல்கிறதானே உன் கொள்கை, அதை தானே சுற்றி வளைச்சி தேசிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வர. நான் கட்டி வச்ச பள்ளிக்கூடத்துக்கு மாணவர்களுக்கு நான் காசு சா சாப்பாடு போடுறேன், ஆசிரியர்களுக்கு நான் சம்பளம் கொடுத்துட்டு இருக்கேன். அந்த சம்பளத்தில் ஒரே ஒரு பகுதியை நீ கொடுத்துட்டு இருந்த, அதை தர மாட்டேன்னு சொல்றதா உன் கொள்கை. இந்த கொள்கையை எப்படி நான் ஏற்றுக்க முடியும்? இந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டா தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யறதா அர்த்தம். இதை ஏற்றுக்கிட்டு நான் கையெழுத்து போட்டால் தமிழ்நாட்டுக்கு வரலாற்று ரீதியான தவறு இழைக்கிறதா அர்த்தம். இதை செய்யாமல் இருக்கிறது தான் நல்லது. செஞ்சாங்கன்னா நாங்கள் தமிழ்நாடு அரசை தான் கண்டிப்போம். ஆனால் அவங்க செய்யாமல் இருக்கும் பொழுது கூட நிற்கணும். கூட நிற்க வேண்டிய பொறுப்பு எனக்கு மட்டும் கிடையாது. நான் நடிகர் விஜயை பார்த்து கேட்குறேன், இது அறிக்கை மட்டும் விடுற விஷயமா? யோசிச்சு பாருங்க. நீங்கள் பாசிசம் பிளவுவாத கொள்கையை எதிர்ப்பேன்னு சொல்றீங்க. உங்கள் கல்வித்துறைக்குள்ளேயே சீரழிவை கொண்டு வந்து திணிக்கிறான். உங்களுக்கு வாயை திறக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆகுது? நீ பேசலாம்ல. நீ உன் கல்வி உங்கள் கட்சியில் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் பிரிவு ஏற்படுத்துறீங்களே, அந்த குழந்தை பிரிவுங்கிறது இதுக்காக பேச வேண்டிய பிரிவு தானே. ஆனால் நான் வந்து விஜயை பார்த்தும் கேட்குறேன், தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்று வரும்போது அரசியல் வேற்றுமைகளை மறந்துட்டு ஒன்றா நிற்கணும். இந்த கேள்வியை நான் எடப்பாடி பழனிசாமி பார்த்து முதல்ல கேட்டிருக்கணும். ஆனால் அவர் வந்து அவரோட அவர் போயிட்டு இருக்கிற திசையே ரொம்ப மோசமான திசையாக இருக்குது. அதனால தான் மற்றவங்களை பார்த்து கேட்குறேன், தயவு செஞ்சு எல்லோருமே தமிழ்நாட்டுக்காக பேசுங்க.
இப்போ பேரறிஞர் அண்ணா அவர்களால் கொண்டு வரப்பட்ட இருமொழி திட்டம் தான் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே தமிழ்நாட்டில் செயல்பட்டு வருது. தற்போது ஒன்றிய அரசு இப்படி கூறும்போது அதிமுக போன்ற பல்வேறு கட்சிகள் இன்னும் வாயை திறக்கல.
இல்லை, அதிமுகங்கிற கட்சியில் அண்ணாங்கிறத தூக்கிட்டு அமித்ஷான்னு ஏற்கனவே வச்சுட்டாங்களோங்கிறதான் எங்கள் டவுட்டு. நாங்கள் அதை கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். நீங்கள் வந்து கூட்டணி விட்டு வெளில வந்துட்டீங்க, ஆனால் ஒரு விஷயமாவது ஒன்றிய ஆட்சி செய்கிற தவறை கண்டிச்சிங்களா?
நீங்க வந்து அதாவது தேர்தல் நெருங்கும் போது ஏதாவது ஒன்று ரெண்டு பேசியிருப்பாங்க. ஆனா ஒட்டுமொத்தத்துல பாருங்க, ஒன்றிய ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தொடர்ந்து துரோகம் பண்ணுது. இப்போ நமக்கு வெள்ளம் வந்துச்சுங்க, வெள்ளம் விரும்பி வந்ததா? வெள்ள நிவாரணத்தை வெள்ளமே வராத பீகாருக்கு அள்ளி கொடுக்குறியே, தமிழ்நாட்டுக்கு வெள்ளம் வந்த பிறகாவது கொடுன்னு கேட்குற கேள்வி ஏதோ திமுகவோட கேள்வியா? அதிமுக அந்த கவலை கிடையாதா? அதிமுக காலத்துல வந்த வெள்ளம் புயல் எல்லாத்துக்கும் காசு அள்ளி கொடுத்துட்டாங்களா? எடப்பாடி பழனிசாமி கோவமே வர மாட்டேங்குது. கல்விக் கொள்கைங்கிறது எம்ஜிஆர் போட்ட உணவு திட்டத்திலிருந்து ஆரம்பிக்குது இல்லை? ஏன் உங்க கட்சிக்கு பங்கு இல்லையா? அதை பத்தி பேச மாட்டீங்களா? தமிழ்நாட்டோட கல்விக் கொள்கை அண்ணா கொண்டு வந்தது. ஆனா அண்ணா கொண்டு வருவதற்கே மாணவர்கள் போராட்டம்ங்கிறது அடித்தளமா இருந்தது. தமிழ்நாட்டு மக்களோட உணர்வுக்கு தான் தமிழ்நாட்டு கட்சிகள் வடிவம் கொடுக்கணும். அதிமுகவுக்கு அந்த கவலை இல்லைன்னு சொன்னா, அதிமுகங்கிற கட்சி தன்னோட தொடர் தோல்வியில ஒன்னா இதையும் சேர்த்து வச்சுக்கலாங்கிறதுக்கு தான் அது பாதை வகுக்குது.
இப்போ ஒன்றிய அரசு இந்தி, சமஸ்கிருத மொழிகளை திணிப்பதற்காகத்தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஒரு கருவியாக பயன்படுத்துகிற மாதிரி.
இல்லை, தேசிய கல்விக் கொள்கை வெறுமனே இந்தி திணிப்புக்கான கொள்கை மட்டும் கிடையாது. தேசிய கல்விக் கொள்கை உண்மையில பள்ளிக்கூடங்களை மூடுவதற்கான கொள்கை. ஓராசிரியர் பள்ளியையும் நடத்திக்கலாம், பட்ட ப பகட்டா வந்து நெ நிறைய ஆசிரியர்களை நல்ல சம்பளம் கொடுத்த கல்வியை நடத்திக்கலாம். ரெண்டுக்கும் சமமான ஒரு இடம் கொடுக்குற மாதிரி ஒரு ஒன்றிய கல்விக் கொள்கை இருக்கு. நான் என்ன கேட்குறேன், காசு இல்லாதவனுக்கும் கல்வியை கொண்டு போய் சேர்க்கணுங்கிறப்ப அது தரமாகவும் இருக்கணும் தானே கொள்கை இருக்கணும். இன்னைக்கு அதுதானே தேவை. எல்லா பள்ளிக்கூடங்கள்லையும் தரமான கல்வி இருக்கணும். நாம வந்து தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் கல்வியை நம்ம பேசும்போது சமச்சீர் கல்வின்னு பேசுகிறோம். தமிழ்நாட்டில் அப்படி ஒரு கொள்கை இருக்குது. அதே மாதிரி தனியார் கல்வி நிறுவனங்களுடைய கட்டணத்தை கட்டுப்படுத்துவதற்கு ஒரு சட்டம் போட்டிருக்கோம். அந்த சட்டத்தை அமுல்படுத்துறது தான் இன்னைக்கு போராட்டம். ஆனால் ஒன்றிய ஆட்சியுடைய கல்விக் கொள்கை எவ்வளோ வேணா கொள்ளையடிங்குது. ஒண்ணுமே க அதாவது ஆசிரியரே இல்லாதவரை வச்சு பாடம் நடத்தலாம், என்ஜிஓ வச்சு ஸ்கூல் நடத்தலாம்னு சொல்லுது. பள்ளிக்கூடங்களை மூடுவதை ஒரு கொள்கையை அறிவிக்கிறாங்க. இதையெல்லாம் கொள்கைன்னு சொல்லி நம்ம கிட்ட கொண்டு வரும்போது நாம எப்படி ஏற்றுப்போம்? அதே மாதிரி சமஸ்கிருதத்தை எல்லா மொழிகளின் தாய்ன்னு சொல்றது சயின்ஸே கிடையாதுங்க. ஆனால் சயின்ஸுக்கு விரோதமாக நாடாளுமன்றத்தில் நம்முடைய தயாநிதி மாறன் எம்பி பேசும்போது அவருக்கு எதிராக வந்து கருத்து சொல்றாங்க. சமஸ்கிருதத்தை பற்றி உனக்கு என்ன தெரியும்? சமஸ்கிருதம் பேசுகிறவங்களே எழுபதாயிரம் பேர் தான் அப்படிங்கும்போது அந்த எழுபதாயிரம் பேருக்கு நலத்திட்டம் கொடுக்கறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் நீ எத்தனை கோடி அள்ளி கொடுக்குற? அறநூறு கோடி ரூபாய். நீ இந்தி வளர்ச்சிக்கு தனியாக துறை வச்சிருக்க, நிதி ஒதுக்குற. தமிழுக்கு செம்மொழி தமிழாய்வு மையத்தை நீ பாதுகாக்கிறியா? செம்மொழி தமிழாய்வு மையம்லாம் நம்ம கொண்டு வந்தது தானே, அதை பாதுகாக்கிறாங்களா? அதுக்கு என்ன நிதி ஒதுக்கிட்டாங்க? பேச சொல்லுங்க, வெள்ளை அறிக்கை விட சொல்லுங்க. மொழி வளர்ச்சிங்கிறது வெறுமனே மொழி வளர்ச்சி அல்ல. தமிழ்நாட்டில் இன்னைக்கு நடந்திருக்கிற அகழாய்வு உலகம் முழுவதும் இரும்பு கண்டுபிடித்ததுடைய தொன்மையை வெளியில கொண்டு வந்திருக்கு. இரும்பு உற்பத்திங்கிறது இங்க தமிழ் நிலத்துல எப்படி முன்கூட்டியே வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இப்போ இது வந்து வெறுமனே தமிழரோட வரலாற்று ஆய்வா? இது இந்த உலக வரலாற்று ஆய்வுல இந்தியாவுடைய பங்களிப்பு இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் வாய் திறக்க மாட்டேங்கிறாங்களே இப்படி ஒரு கண்டுபிடிப்பை பத்தி. ஒன்றிய ஆட்சி பெருமையா பேச வேண்டாம், இந்தியாவுடைய பெருமைன்னு. அவங்க தமிழ்நாட்டுல கீழடிக்கே குழி தோண்டினவங்க.
கீழடிக்கு குழி தோண்டினவங்க தமிழ்நாட்டில் அப்புறம் என்ன பண்ணிடுவாங்க? இதை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியிருக்கு. மக்களுக்கு புரிய வைக்காத முறையில் இங்கே ஒரு அரசியல் நடக்குது. எனவே நாம் இன்னும் சத்தமாக பேச வேண்டியது.
இந்த இப்போ நிதி தரமாட்டோம் அப்படிங்கிறது ஒரு சமயத்தில் இது தமிழ்நாட்டில் ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குறுக்கு வழியில் கேட்குற மாதிரி பிளாக்மெயில் மாதிரி இருக்குது.
ஏங்க ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு போட்டவங்களுக்கு இவங்க என்னங்க செஞ்சுட்டாங்க? நான் என்ன கேட்குறேன், பெட்ரோல் டீசல் விலை குஜராத்திக்கு குறைஞ்சிருச்சா? சரி, சிலிண்டர் விலை பாஜக காரனுக்கு ஐம்பது சதவீதம் தள்ளுபடியில் கிடைக்குதா? ரஷ்யாவிலிருந்து இன்னைக்கு வந்து வரலாற்றிலேயே மிக குறைவான பணத்தை கொடுத்து நாம் பெட்ரோல் டீசல் வாங்குறோம், சிலிண்டர் வாங்குறோம். பாஜக ஆள்ற மாநிலத்துக்கு குறைஞ்சிருச்சா? தமிழ்நாட்டு மக்களை மிரட்ட பார்க்குறாங்க. நீ எனக்கு ஓட்டு போடலைன்னா பழி வாங்குவேன்னு சொல்றாங்க. ஓட்டு போட்டவனுக்கு இவங்க நல்லது செஞ்சது கிடையாது, ஆனால் பழி வாங்குறதுக்கு மட்டும் முன்னால் வந்துருவாங்க. அப்போ பழி வாங்குற போக்கு கல்விக் கொள்கையில மட்டும் இருந்ததுன்னா கூட நம்ம வந்து இது ஒரு பிரச்சனையாக பார்ப்போம். நூறு நாள் வேலை திட்டத்தில் கூலி தொழிலாளிக்கு பாக்கி வச்சிருக்கிறது ஒன்றியாச்சுங்க. தீபாவளி கேட்டோம் காசு தரல, பொங்கலுக்கு கேட்டோம் காசு தரல, இல்லை எல்லா விழாவும் முடிஞ்சு போச்சு, இப்போவாது குடியான்னு கேட்குற தரல. கூலி தொழிலாளிக்கு எதுக்கு பாக்கி வச்சிருக்க? நூறு ரூபாய் கூலி அது, அந்த கூலியெல்லாம் எதுக்கு பாக்கி வச்சிருக்க? ஒன்றிய ஆட்சிக்கு வெக்கம் இல்லை. தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த திட்டம் மட்டுமா? தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், வெள்ளம் வெள்ள நிவாரணம் கொடுத்துருக்கணும்ல, எஸ்சி எஸ்டிக்கு நலத்திட்டங்கள் பணம் கொடுத்துருக்கணும்ல, பாக்கி வச்சிருக்க. நிபந்தனை போட்டு அந்த நிபந்தனை நிறைவேற்றலைன்னா பணம் தர மாட்டேன்னு சொல்ற. யூஜிசி நம்முடைய பல்கலைக்கழகத்தோட பட்டம் செல்லாதுன்றான், ஆனா நிதியை கொடுக்க மாட்டேங்கிறான். தமிழ்நாட்டுக்கு நிதி மறுக்கிறாங்க. அப்ப கல்வியில நிதி மறுப்பீங்க, கட்டமைப்பில் நிதி மறுப்பீங்க, வேலை வாய்ப்புல நிதி மறுப்பீங்க, நீங்க வெள்ளம் புயல் வந்தா கூட நிதி தர மாட்டேமீங்க. தமிழ்நாட்டு மக்களை பழி வாங்கணுங்கிற போக்கு இருக்கு. ஆனா ஓட்டு போட்டவனுக்கு நீ நல்லது செஞ்சிட்டியான்னு கேட்டா நிச்சயமா இல்லை. ஓட்டு போட்டவன் நல்லா இல்லை. குஜராத்திலிருந்து இன்னைக்கு அமெரிக்காவுக்கு போய் வேலை தேடி போனவன் கையில காலில் விலங்கு போட்டு திருப்பி அனுப்பிச்சிருக்கான். குஜராத்தி தானேயா மோடி, வாயை திறந்து பேசுனீங்களா? ஓ, உன் நாட்டு உனக்கு ஓட்டு போட்டவனுக்கு எல்லாம் கிடையாது, ஆனா ஓட்டு போடாதவனை பழி வாங்குறது மட்டும் முன்னுதாரணமா வந்து நிற்பாங்க.
தமிழ்நாடு, கேரளா, டெல்லி, பஞ்சாப், கொல்கத்தா அந்த மாநிலங்களும் இந்த கொள்கையை ஏற்றுக்கல. இருந்தாலுமே தமிழ்நாடுக்கு மட்டும்தான் பெருசாக பிஜேபி இந்த மாதிரி சொல்கிறது.
இல்லை இல்லை இல்லை, அதாவது தமிழ்நாட்டுக்கு கல்விக் கொள்கைங்கிறத வந்து நம்ம ரெண்டா பார்க்கணும். அதாவது எந்த மற்ற மாநிலத்துக்கு என்ன பண்றாங்கிறது வேற. அண்ணாமலை மாதிரி சில ஆட்கள் கருப்பு ஆடுகளை உள்ள வச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திடலாம் இவனுங்களை வச்சுன்னு நினைக்கிறாங்க. இவங்க பார்க்கறதுக்கு தமிழன் மாதிரியே பேசுறது, தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யற மாதிரியே பேசுறது, எங்கேயாவது தப்பு நடந்ததுன்னா நான் உண்மையை கேட்பேன் அது இதுன்னெல்லாம் வந்து நிற்கிறதுன்னு ஒரு மாதிரி பகட்டா வேஷம் பொட்டி ஆடினா போதும்னு நினைக்கிறேன். ஒரு சாட்டை எடுத்து இப்படி அடிச்சுக்கிட்டுனா போதும்னு நினைக்கிறேன். அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு வரைக்கும் துணைவேந்தர் இல்லை. அண்ணாமலை பேசினாரா?
துணைவேந்தர் இல்லாத ஒரு கல்வி நிலையம் நிர்வாகம் எவ்வளவு சீர்கெடும். இப்போ ஆளுநருடைய திமிருக்கு எதிராக பேசினார் அந்த ஆளு. சாட்டை அடிக்கிற நாடகம்லாம் எதுக்கு? அவங்க கட்சியில் ஒருத்தன் பாலியல் வழக்கில் மாற்ற வரைக்கும் இந்த நாடகம்லாம் மக்கள் மத்தியில் எடுபடும். இன்னைக்கு பாஜகவை சேர்ந்த எத்தனை நபர்கள் வரிசையாக சொல்ல முடியும் பாலியல் வழக்குள்ள போயிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திடலாம் அப்படின்னு ஒரு ஒரு வேஷம் போட்டு விளையாட்டு நடக்குது. நீ பஞ்சாப்பா, குஜராத்தா, கேரளாவா இதெல்லாம் அப்புறம் பேசுவோம். தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திர முடியுமாங்கிற கேள்வி முக்கியமானது. நமக்கு வரி பங்கீடுங்கிறது கொடுத்தாகணும். ஏன்னா இந்தியாவோட ஜிடிபியில் நாம தான் அதிகமான பங்களிப்பு செலுத்துகிற மாநிலங்களில் ஒன்று. ஒன்பது சதவீதம் இந்தியா ஜிடிபி. ஏங்க, இந்தியாவுக்கு வளர்ச்சியை சாதிச்சே கொடுக்காம தான் பங்கு கேட்குறோமா? இந்தியாவுக்கு வரியே கட்டாம தான் நம்ம பங்கு கேட்டுக்கிட்டு இருக்கிறோமா? நாம பெட்ரோல் டீசல் அடிக்கிறதுல ஐம்பது ரூபாய்க்கு மேலே வரி போடுறாங்க. அதில் எஜுகேஷன் செஸ்ன்னு இருக்குல்ல, அந்த எஜுகேஷன் செஸ்ஸை எஜுகேஷனுக்கு செலவு பண்ணியான்னு கேட்க வேண்டிய கேள்வி நமக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்தியா முழுமைக்கும் கேள்வி கேட்குறோம். எல்லா மாநிலத்துக்கும் கிடைக்கும் அந்த எஜுகேஷன் செஸ்ஸை எஜுகேஷனுக்கு செலவு பண்ணா, சுகாதாரத்துக்கு போட்ட வரியை சுகாதாரத்துக்கு செலவு பண்ணு. ஆனால் பண்ண மாட்டாங்க. காசெல்லாம் உறிஞ்சும் போது கல்விக்காக சுகாதாரத்துக்காகன்னு உறிஞ்சுவாங்க. திருப்பி குடியான்னு கேட்கும்போது நான் போட்ட நிபந்தனையை நிறைவேற்றலாமா? உன் நிபந்தனை என்ன? அதுவும் இந்த கேள்வியை dharmendra pradhan கேட்கல, அண்ணாமலை கேட்கிறாப்ல, நீ நிறைவேற்றாத திட்டத்துக்கு எதுக்குப்பா காசுன்னு. நான் கட்டி வச்சிருக்கிற ஸ்கூல்ல வெறும் அறநூறு ஸ்கூலை தேர்ந்தெடுத்து அதுக்கு பிரதம மந்திரி பேரை வச்சு அதுக்கு அதை பேரு வச்சதுக்காக நான் வந்து ஒரு திட்டம் அது போஸ்டரெல்லாம் ஒட்டின பிறகுதான் காசே கொடுப்பானா. அந்த காசை வச்சுதான் நான் சம்பளம் கொடுக்கணுமா? எட்டாம் அதாவது குழந்தைங்களுக்கு அடிப்படை கல்வி உரிமை சட்டம் போடுறது ஆர்டிஇ ஆக்ட் வந்து இந்திய அரசாங்கத்துடைய சட்டம். கல்வி கொடுக்கணுமா வேணாமா? ஆசிரியர் சம்பளம் கொடுக்காம கல்வி கொடுக்க முடியுமா? அப்போ நான் நான் நிறைவேற்றாம எப்படியா வந்து உயர்கல்விக்கு ஐம்பது சதவீத மாணவர் போகிறான்? இங்கே ஸ்கூல் செயல்படாம தான் உயர்கல்விக்கு இத்தனை பேர் போகிறாங்களா? அப்போ ஸ்கூல் செயல்பட்டு இருக்குல்ல, நான் எதை செயல்படுத்தலை? பச்சையே சொல்லு, அண்ணாமலை வந்து சொல்லு. dharmendra pradhan mummozhi kolkai சொல்றாரு, dharmendra pradhan உன் கல்வி நிலையங்களை எல்லாம் காவிமயமாக்க சொல்றாரு, dharmendra pradhan ஏழைக்கு ஒரு கல்வியும் பணக்காரனுக்கு ஒரு கல்வி சட்டமாக்கு கொள்கையாக்குன்னு சொல்றாரு. இதையெல்லாம் தமிழ்நாடு அரசாங்கம் அப்படியே ஏத்துக்க மறுக்குது. அதனால நான் காசு தர மாட்டேன்னு சொல்லு, மக்கள்கிட்ட வந்து சொல்லுங்க விளக்கமா. நீங்க சொன்னீங்கன்னா மக்கள் உங்களை ஏத்துக்கிட்டாங்கன்னா பார்ப்போம்.
இப்போ இந்த mummozhi kolkai issue வந்த உடனே திரு விஜய் அவர்கள் முதல்ல எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. இந்த
இல்லை இல்லை முதல் ஆளாலாம் எதிர்க்கலைங்க. நான் நேற்று நைட்லேருந்து பார்த்துட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில் அறிக்கை விட்டுருக்கிறாரு. நான் dharmendra pradhan பேசின உடனே இந்த எதிர்ப்பு வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இல்லை, தமிழ்நாட்டு உரிமைங்கிறது வந்து நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, இங்கே நீங்கள் கட்சி நடத்துறீங்கன்னா இங்கே வந்து நாம் எந்த வளர்ச்சியை சாதிச்சிருக்கோமோ எந்த போக்கில் வளர்ந்துருக்கோமோ அதை உள்வாங்கணும். பன்முகத்தன்மை உள்ள இந்தியானா தமிழ்நாடு தன்னுடைய தனித்தன்மையை பாதுகாத்தாதான் பன்முகத்தன்மை இந்தியாவை பாதுகாக்க முடியும். நீங்கள் இந்தியா கூட்டணி அமையும் போது இந்த கேள்வி எல்லாரும் கேட்டாங்க. தமிழ்நாட்டில் ஒன்று, கேரளாவில் ஒன்று, கர்நாடகாவில் ஒன்று, ஆந்திராவில் ஒன்று, தெலுங்கானாவில் ஒன்றுன்னு உங்களுக்கு வந்து கொள்கை இருக்குமான்னு கேட்டாங்க. நிச்சயமாக அப்படி இருக்கணும்.
நான் விஜய் அவர்களை பார்த்து கேட்கறது, நீங்க வந்து இவ்வளவு தாமதமா ரியாக்ட் பண்றீங்கன்னா அந்த தாமதத்துக்குள்ள ஒரு செய்தி வருது, உங்க கட்சி இன்னும் விஜிலண்டா இல்லை, நீங்க தமிழ்நாட்டுக்காக பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிற விஷயத்த சொல்றீங்கன்னா அது வள்ளுவர் எழுதுனதுங்க. எழுதுனதை எடுத்து வச்சுக்கிறது வேற, களத்துல சவால் வரும்போது எதிர்கொள்ளணுமா கூடாது? நீங்க எதிர்கொண்டா நாங்க கூட நிற்போம், அதுல எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நாங்க யாரெல்லாம் பாஜகவை எதிர்க்கிறார்களோ, பாசிச போக்கை எதிர்க்காங்களோ உங்களோட எல்லாம் இணைஞ்சு நிற்போம். ஆனா நீங்க நிக்கல, வேஷம் போடுறீங்க. இப்ப விட்ட அறிக்கையில கூட அவர் வேற வேற, அதாவது அந்த அறிக்கையிலேயே எக்ஸ்ட்ராவா சேர்த்து தமிழ்நாடு அரசு திட்டுற. நீ தமிழ்நாடு அரசை திட்டு, நாங்களே தமிழ்நாடு அரசை விமர்சிச்செல்லாம் அறிக்கை விடுறோம். ஆனா ஒன்றிய ஆட்சியுடைய எக்ஸ்க்ளூசிவான பிரச்சனை, பாசிச போக்கு, கல்வியை சீரழிக்கிற போக்கு, ஆனந்த் விகடனை மிரட்டுற போக்கு, இதுக்கு ஒரு அறிக்கை விடுறீங்க. ஆனா இந்த அறிக்கையில் நீங்க இப்படி, அப்ப உங்களுக்கு டைலூட் ஆகிறது தான் நோக்கமான ஒரு கேள்வி வந்தா இதுக்கு விஜய் ஆதரவாளர்கள்கிட்ட, கொள்கை பரப்பு செயலாளர்கிட்ட, அவங்க கட்சிக்காரங்கிட்ட இருக்கிற பதில் என்ன? பதில் சொல்லுங்க. நான் உரையாட தயாரா இருக்கேன். விஜய் ரசிகர்களோ விஜய் ஆதரவாளர்களோ பதில் சொல்லுங்க. நீங்க பாசிச எதிர்ப்புங்கிறதோட கூர்முனையை கூர்மையாக்க போகிறீங்களா, இல்ல முனையை மழுங்கடிக்க போகிறீங்களா? இந்த கேள்விக்கு அவங்க பதில் சொன்னாங்கன்னா மேபி இது ஒரு ஓப்பன் விவாதமாக கூட இருக்கும்.
இல்லை, இப்போ ஒய் பிரிவு பாதுகாப்பு வந்த உடனே பிஜேபிக்கு கூட்டு விஜய் அப்படின்னு சொன்ன உடனே இருந்தாலும் அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் ஸ்ட்ரெயிட்டாக எதிர்ப்பேன் அப்படிங்கிறத காட்டியிருக்காருல, அதை பாராட்டணும்.
இல்லை, எனக்கு இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு ஒரு மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு அரசியல்வாதிக்கு நான் எல்லாம் என்ன சொல்லுவேன்னா, தெருவில் நடந்து போங்க, அப்படி ஒன்றும் உங்கள் மக்கள் உங்களை கடிச்சு சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் நடக்க ஆரம்பிங்க, அப்போ தெரியும். உங்களை சுற்றி நாலு பவுன்சரை வச்சுக்கிட்டு தொடவே முடியாத ஒரு பொருள்னு ஒரு இமேஜை கட்டமைக்கிறதுனால தான் உண்மையில நெருக்கடியும் வருது. நீங்கள் இயல்பாக மக்களோட பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த பாதுகாப்பு மண்ணாங்கட்டி ஒன்றும் தேவைப்படாது.
இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர் ஜெயலலிதா எல்லாம் அப்படி தானே இருந்தாங்க.
யாருக்கு வேணா இருக்கட்டும், முதல்ல தலைவர் ஆகட்டுங்கிறேன் நான். தலைவர் ஆகுங்க, தலைவர் ஏன் ஏங்க ஜெயலலிதா வந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தாங்கல்ல, எம்ஜிஆருடைய மரணத்தை ஒட்டி அந்த பேரணியில் போனதெல்லாம் அங்கே எல்லா பக்கம் பாதுகாப்பு வச்சுட்டு தான் போயிட்டு இருந்தாங்களா? நீங்கள் முதல்ல ஆரம்ப காலத்தை பாருங்கள். எடுத்தோடனே இவங்கெல்லாம் இவங்க எடுத்தோடனே சிஎம் ஆயிடுறாங்க, அதுக்கப்புறம் தான் தலைவராகிறாங்க. முதல்ல உங்கள் உங்கள் மைண்ட்ல இருந்து மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறத கொண்டு வாங்க. நான் வந்து விஜயை பார்த்து மட்டும் சொல்லலை, இந்த வைப்பிரி பாதுகாப்பு Annamalai-க்கும் உண்டு. இந்த பாதுகாப்பு வச்சிருக்கிறவங்கலாம் உண்மையில என்னன்னா சில்மிசம் பண்ணி அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறவன். அதாவது மக்கள் அப்படியே சீண்டி விட்டு சிரமத்தை பிரச்சனையை உருவாக்கி நம்ம பார்க்கல. அண்ணாமலை ஆட்சிக்கு வர்றது, அண்ணாமலை பொறுப்புக்கு வர்றதுக்கு முன்னால முருகன் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வேலை தூக்கிட்டு, வேலை வேணும்னு கேட்குற மக்களுக்கு எதுவும் செய்யாம வேலை தூக்கிட்டு போய் வா அப்படின்னு நின்னவங்க தான் இவங்க. இப்போ அந்த பாதையில விஜய் போக போறாரா? நீங்க மக்கள்கிட்ட போங்க, உங்க கட்சிக்காரங்கிட்ட போங்க. உங்க கட்சிக்காரங்க உங்களை கடிச்சு சாப்பிட போறாங்களா? கிடையாது.
ஆ, நம்ம பார்க்குறோம் இல்லைங்க, பல பல இடத்துல வந்து அவர் மாணவர்களுக்கு பரிசு கொடுப்பாரு. பரிசை கூட அப்படி தள்ளி வச்சு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிறேன்னு கேட்குறேன். செல்ஃபிக்காக நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க? நான் கேட்குறது வந்து உங்கள் மக்கள்கிட்ட பேசுங்க, நிறைய ஊர்க்கூட்டங்கள் நடத்துங்க. அடிக்கடி வரீங்கன்னு சொன்னால் இவ்வளோ பெரிய தேவை, இவ்வளோ பெரிய ஈர்ப்பு இருக்காது. மக்கள் அடிக்கடி வந்து உங்ககிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ இதெல்லாம் நான் நான் என்னோட அரசியல் அப்படி தான் பார்க்குறேன். அவங்க அரசியல் அதுதான். நம்ம ஆள் ஆள் ஆலோசனை கொடுத்து அவங்க மாற்றி போகிறது கிடையாது.
நன்றி sir.
Supreme Mobiles in Supreme Super Apple Days. Get instant discount up to fifteen thousand on iPhone.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.